வணக்கம். மேஷ ராசி மார்கழி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷ ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களால் கடினமான உழைப்பில் அதிகப்படியான நற்பலன்களை பெறக்கூடிய மாதமாகவே இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டே கால் நாட்கள் என்பது அதிகப்படியான அலைச்சல், தேவையில்லாத குழப்பம், குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள், வேலை செய்கின்ற இடத்தில் வாக்குவாதங்கள் இப்படி இருக்கும். இந்த நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. நீங்கள் பணம் கொடுப்பது அல்லது பெறுவதை கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, கடன் கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் வாங்கினாலும் சரி, இந்த சந்திராஷ்டம தினங்களில் செய்யக்கூடியது அது ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். அதற்கு ஒரு முடிவு இருக்காது. அதனால் நீங்கள் வாங்கினாலும் சரி, கொடுத்தாலும் சரி, இந்த நாட்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்தது, திடீர் ஊர் பிரயாணங்கள் இருக்கும். திடீர் ஊர் பிரயாணம் என்பதை நீங்கள் இந்த சந்திராஷ்டம நாட்களில் செல்லாமல் இருந்தால் நல்லது. உங்களுடைய புதிய தொழில் ஏதாவது இந்த நாளில் தொடங்காமல் இருப்பது மிகவும் சிறப்பானது. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதம் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் இரண்டு மணி இரண்டு நிமிடங்களுக்கு விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களில் தவிர்க்க வேண்டியதை சொல்லியாச்சு. அதை கடைப்பிடித்தால் நற்பலன்கள் அதிகரிக்கும்.
சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் மார்கழி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் ராசியில் குரு பகவான் வக்ரம். தை மாதத்தில் வக்ர நிவர்த்தி. வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் லாபங்கள் அதிகரிக்கும், நற்பலன்கள் அதிகரிக்கும். இம்மாதம் மட்டும் உங்களுக்கு குரு பகவான் வக்ரத்தில் இருப்பார். செவ்வாய் பகவான் நான்காம் ராசியில் நீசம் பெற்று கடக ராசியில் வக்ரம் பெற்றிருக்கிறார். உடல் நலத்தில் மிக கவனம். அதிக உழைப்பு, அதிகப்படியான அலைச்சல், வேலைக்கு உணவை உண்ண முடியாத சூழ்நிலை, தூக்கமில்லாத தன்மை. ஆகையால் உடல் நலத்தில் சில பாதிப்புகள் வரும். உடல் நலம் நல்லா இருந்தால் தான் உங்களால் செயல்பட முடியும் என்பதை உணர்ந்து பொறுமையை கையாளலாம். கேது பகவான் ஆறாம் ராசியில் இருப்பது பெரிதளவு உங்களுக்கு பாதகம். எந்த கிரகங்கள் கொடுத்தாலும் கேதுவால் நற்பலன்கள் நடந்து கொண்டே இருக்கும். புதன் பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு எட்டாம் ராசியில் விருச்சக ராசியில் சஞ்சாரம் செய்வது புதன் பகவானை பொறுத்தவரையில் பெரிதளவு நன்மையை செய்யக்கூடிய கிரகமாக மேசராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே இருக்க மாட்டார். குழப்பம், பேசிய வார்த்தையால் சில பிரச்சனை, சொந்த பந்தங்களால் தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும். பொறுமை காக்க வேண்டும். சூரியன் ஒன்பதாம் ராசியில் தனுசு ராசியில் அமருவது நல்லதல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒன்பதில் சூரியன் செவ்வாய் அமர்ந்தால் சொந்த பந்தங்களால் இரத்த பந்தங்களால் சில பிரச்சனைகள் வரும். அந்த உறவால் இல்லாக்கட்டி கூட ஏதாச்சும் ஒரு உறவால் உங்கள் மனம் குழப்பம் அடையும் அளவிற்கு ஏதாவது குழப்பி விட்டுட்டு போயிடுவாங்க. பொறுமையாக இருங்க இம்மாதத்தில். சுக்கிரன் பத்தாம் இடத்தில் இருப்பது தொழில் வளர்ச்சி, வருமானம் பெருகுதல், குடும்பத்திற்கு தேவையானதை வாங்கி கொடுத்தல், உங்களுக்கு தேவையானதை வாங்கி சந்தோஷம் அடைதல், திடீர் தனலாபங்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் சுக்கிர பகவான். சனி பதினொன்றில் தான் இருக்கிறார். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். இன்னும் சில மாதங்களில் பயிற்சி காலம் அருகிலே இருப்பதினால் சனியால் உங்களுக்கு கெடு பலன்கள் என்பது சனி பயிற்சி ஆனாலும் இல்லை. ஏன்னு கேட்டால் விரய சனி தான், பயம் வேணாம்.
தசா நல்ல நிலையில் இருந்தால் பாதகங்கள் பெரிதாக இருக்காது. ஆகையால் சனி பகவான் பதினொன்றில் தான் இருக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் சில தடைகளுக்கு பிறகு நற்பலன்களாகவே மாற ஆரம்பித்துவிடும். ராகு பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு பனிரெண்டில் இருப்பது பெரிய நன்மையை செய்ய மாட்டார். எப்பவுமே ராகு நன்மையை தரக்கூடிய ராசிகளில் அமர்ந்து விட்டால் கேது கெடு பலன்களை தருவார். கேது பகவான் நல்ல இடத்தில் அமர்ந்து விட்டால் ராகு பகவான் கெடு பலன்களை தருவார். இந்த இரண்டு கிரகக்கும் பெரிதளவு நன்மை தீமை என்பது ஒரு கிரகம் செய்யும், மற்றொரு கிரகம் தாமதமாகவும் அதை தடுக்கின்ற வகையில் அமைந்துவிடும். மார்கழி மாதத்தில் மேசராசிக்காரர்களுக்கு நன்மைகள் என்பது அதிகரிக்கும். ஆனால் உழைப்பு, அலைச்சல், மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் கவனமாக இருந்தால் பாதகம் இருக்காது. அமைதியும் பொறுமையுமாக இருந்தாலே போதுமானது, நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.